இதுல 500.
வணக்கம். சென்னை நாணயவியல் அமைப்பின் சார்பாக இந்த ஆண்டு சிறப்பாக நம்ம எக்மோர் சிந்து சதன் ஹாலில் வந்து நாணய கண்காட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த நாணய கண்காட்சியில் வந்து இப்போ வெளியிட்ட நாணயங்கள், அதாவது 1000 ரூபாய் ராஜேந்திர சோழனுக்கு வெளியிட்ட அந்த நாணயங்கள் இருந்து இதற்கு முன்னாடி, அதாவது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கை கொண்ட சோழா அப்படின்னு வெளியிட்ட தங்க நாணயத்திலிருந்து எல்லாமே இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நாணய கண்காட்சியில் வந்து பழங்கால நாணயங்களான சங்ககாலம், அதாவது மினிமம் ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சேரா சோழா அந்த மாதிரி நாணய காப்பர் நாணயத்திலிருந்து இப்போ பயன்படுத்தக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள்ல நினைவார்த்த நாணயம்னு சொல்லுவோம். அதாவது ரிசர்வ் பேங்க் வெளியிட்ட அதுலேயே ஸ்பெஷல் கமமரேட்டிவ் காயின், UNC coin, அந்த மாதிரி நாணயங்கள் வந்து இருக்கு. இதை தாண்டி சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட நம்மளுடைய தியாகிகளுடைய புகைப்படங்கள் அடங்கிய தபால் தலைகள் இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதை வந்து இப்போ இன்றைக்கு முழுக்க முழுக்க அனுமதி இலவசம் என்பதால் காலையிலிருந்தே வரலாற்று ஆர்வலர்களும் பள்ளி மாணவர்களும் இதை வந்து கண்காட்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த கண்காட்சி வந்து இன்று வெள்ளிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 7 o'clock வரைக்கும் இந்த கண்காட்சி நடைபெறுது. இந்த கண்காட்சியில வந்து மாணவர்கள், அதே போல கல்லூரி மாணவர்கள், வரலாற்று ஆர்வலர்கள், நாணய சேகரிப்பாளர்கள் சொல்லி பொதுமக்கள் வரைக்கும் அனைவருமே இப்போ வந்து திரளா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, டிஸ்பிளேலையும் தெரியுறீங்க. இந்த மாதிரி கண்காட்சி நடக்கிறதுனால நம்மளுடைய இப்போ வந்து இப்போ கீழடி அகழ்வாராய்ச்சி பார்க்குறோம். நம்மளுடைய பெருமையை, தமிழருடைய வரலாறு வந்து அது பிரதிபலிக்குது. என்னதான் கோவில் கோபுரங்கள், கட்டுமானங்கள், அகழ்வாய்வுகள், அதாவது கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் இருந்தாலுமே ஒரு வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு உதாரணமாக, ஆகச்சிறந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது நாணயங்கள். ஏன்னா நாணயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறுசா இருக்கு. ஆனா அதுல வந்து நாணயத்துல வந்து எழுத்து வடிவங்கள் இருக்கிறதுனால எந்த மன்னர் வெளியிட்டாங்க, எந்த காலத்துல வெளியிட்டாங்கன்னு சொல்லி வரலாறை வந்து ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பல நம்மெல்லாம் மெட்ராஸ்ன்னு சொல்றோம். இது வந்து சென்னை பட்டணம் மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இது சென்னை மாகாணமா இருந்தபோது இங்கே வெளியிட்ட நாணயங்கள் என்ன? இது 5 காசு, இது 10 காசு, இது 20 காசு, இது 40 காசு.
இப்ப நான் சொல்றது எல்லாமே காப்பர்ல இருக்கும். இதே மாதிரி வெள்ளியிலான நாணயங்கள் ஒரு பணம், 2 பணம், 5 பணம், அதே போல கோல்டு ஒரு வராகன், 2 வராகன், இது எல்லாமே வந்து சென்னை மாகாணமா இருந்தபோது வெளிவந்த நாணயங்கள். அந்த நாணயங்களுமே இப்ப கண்காட்சியில வந்து காட்சிப்பட்டிருக்கு. அப்ப நம்ம மன்னர்கள், இதற்கு முன்னாடி இந்த தமிழ் மன்னர்கள், இதற்கு முன்னாடி நம்ம ஆட்சி செய்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இவங்கெல்லாம் வெளியிட்ட நாணயங்கள், பணத்தாள்கள் எல்லாமே இந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மொத்தத்துல வரலாறு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கால கண்ணாடியா நம்மளுடைய சென்னை தலைநகர், தமிழ்நாட்டுடைய தலைநகர் சென்னையில சிந்து சதன் அப்படிங்கிற கல்யாண மண்டபத்துல தமிழ் சாலை ஹால்ஸ் ரோடுன்னு சொல்றோம், இங்கதான் நடந்துகிட்டு இருக்கு. அனுமதி இலவசங்கிறதுனால ஒவ்வொருவருமே இது போல ஒரு கண்காட்சியை பார்வையிட்டு மாணவர்களா இருக்கட்டும், மற்ற பொதுமக்களா இருக்கட்டும், தங்களோட அறிவை அகலப்படுத்திக்கணும், நம்மளுடைய பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சென்னை நாணயவியல் அமைப்பின் சார்பாக நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
இந்த கண்காட்சியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
அன்பு.
முக்கியமான ஆளுலாம் எல்லாமே
இந்த கண்காட்சியில வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60ல இருந்து 65 ஸ்டால்ஸ் அமைச்சிருக்காங்க. இது வந்து கண்காட்சியும் படுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து எக்ஸ்ட்ரா நாணயங்களை விற்பனை அரங்குகளும் இருக்கு. அவங்கள்ட்ட உள்ள காயின்ஸை வந்து அவங்க வந்து விற்கிறாங்க. எக்ஸ்ட்ரா காயின்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து அதை டபுள்ஸ் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஐ மீன் விற்பனை அரங்குகளும் இங்கே இருக்கு.
உங்க நேம் சொல்லுங்க.
சென்னை மணிகண்டன், சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவர்.
ஓகே,
விவரமா சொல்றாங்க.
தெளிவாக சொல்லிட்டேன்.
சென்னையில் நடக்கிற நாணய கண்காட்சிக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து எக்மோர்ல நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து என்னன்னா நாணயங்கள் மட்டும் இல்லாம பழைய பழைய சேரர் சோழர் காலங்கள் அந்த சின்னங்கள், அதுக்கப்புறம் ஆன்டிக் பொருள்கள் அந்த மாதிரி வந்து நிறைய சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா அந்த காலத்துல இருந்தாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது ஒரு புதுசாக இருக்கும். ப்ளஸ் ஹிஸ்டாரிக்கலாக இது வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நடத்துக்கிறதுக்கு வந்து என்னன்னா எல்லாருமே வந்து வந்து விசிட் பண்ணி பார்க்கறது வந்து என்னன்னா ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இங்கே நானும் வந்து என்னன்னா காயின்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து சேரர் கால நாணயங்கள், அந்த மாதிரி ராஜராஜ சோழன் அந்த மாதிரி நாணயங்கள் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்க, இங்கே நல்லா இருக்கும். உங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கிற ஹிஸ்டாரிக்கல் ரீதியான நாணயங்கள் மற்றும் அந்த மாதிரி பொருள்களெல்லாம் வந்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. என்னோட பேர் வந்து கவியரசி கலைச்செல்வன். என்னோட தாத்தாவுக்கு தான் ஆக்சுவலாக இந்த நாணயங்களை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவருக்காக தான் வந்து நான் இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்களும் வந்து என்னென்னா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இங்கே வந்து பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க.
நன்றி.
Trading in Chennai. I'm a greatest fan of superstar Rajinikanth. I've been collecting his date of birth from since around 30 years. I got all his notes from 1 rupee to 10 denomination 2000. His total collection is here.
மேலே வச்சு காமிங்க. Okay okay ah okay okay ah.
This is his biography and his movie is totally titled. This is the one and only star note being issued by the Indian government and which is being come with his birth, date of birth. A replacement note, star note of Sir Rajinikanth's date of birth. For anyone in collecting coins issued by the government, this is the 100th century year data for Mr. Karunanidhi, 100 rupee silver coin issued by the Indian government. Same wise like Dr. MGR, 100 rupee coin. Thiru Anna Avargal, and Modi just now released the 1000 rupees coin. It's a 100% silver coin. A good collector's item. And I've been collecting all these fancy numbers, like all 1 to 199 back, 1907, start from 10 rupees, 20 rupees, 500 rupees, 200 rupees.
Okay, நீங்கள் Rajinikanth அந்த பிறந்தநாள் நோட்டு இருக்குல்ல, அது எங்கெல்லாம் நீங்கள் வாங்குனீங்க?
I been collecting. சிலது கலெக்ஷனில் தேடிட்டு இருப்போம், சிலதுல புது பண்டல்ஸ் பேங்க்லேருந்து வர வைப்போம், அதுல வந்து தான் எடுப்போம், எடுத்து கலெக்ஷன் பண்ணுவேன்.
இல்லை,
இது ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை இல்லை, 30 வருஷமா இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, 30 வருஷமா அப்புறம் தான் இவ்வளோ நோட்டு எடுத்துருக்கீங்க.
30 வருஷம். இந்த நோட்டெல்லாம் இன்னைக்கு வந்தது இல்லை, இதெல்லாம் 1985ல வந்தது.
இல்ல, இந்த பாட்ஷா படத்துல ரஜினி வந்து நாசிக்ல நோட் அடிச்சா எனக்கு நேரம் வரணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி உங்க நேரம் வந்திருக்கா?
இல்லை, நீங்கள் எவ்வளோ நாள் ரஜினிகாந்தோட ரசிகர் எவ்வளோ நாள் இருக்கீங்க?
அது யாரும் பண்றது பிறந்ததுல இருந்து சார்.
ஆ,
சின்ன வயசுலேருந்து பார்த்தது.
அவரு
எங்கள் அப்பாவும் ஃபேனு, நானும் ஃபேன். அதான் சொல்கிறது, தலைமுறை தலைமுறையாக ஃபேன். நெக்ஸ்ட் என் குழந்தையும் அவரோட ஃபேன்.
ரஜினியோட ஃபேன் தான் நீங்கள். ரஜினியோட ஃபேன், அவருடைய பிறந்த நாள் அமௌண்ட்டு டேட்டை மட்டும் எடுத்து வச்சிருக்கீங்க கம்ப்ளீட்டாக. இந்த மாதிரி வேற யாருக்கா எடுத்துருக்கீங்களா? வேற யார் வேற?
நாங்கள் எல்லாத்துக்குமே பர்த்டே எங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான உங்களோட பிறந்த நாள் சொன்னாலும் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
எங்கள் பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க. அப்படியா? அப்போ ரஜினிகாந்த் தான் நீங்கள் மெயினாக வச்சிருக்கீங்க. ரஜினிகாந்தோடைய கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்குது உங்கள்கிட்ட.
இந்த மாதிரி டோட்டல் கலெக்ஷன் வரும். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா எல்லாம் ஒரே நம்பர், ஒரே இந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த், என் குழந்தை.
ஓகே, அருமையான போயிட்டு.
வாங்கி வாங்கிப்பா.
17/5/1992.
உங்க விசிட்டிங் கார்டு ப்ளீஸ். விசிட்டிங் கார்டு ஒன்று.
காசு.
இது இப்போ வந்து 1 ரூபா நம்ம பேட்டா வேணா எவ்வளோ வரைக்கும் சார்ஜ் பண்ணுவீங்க? என்னுடைய டேட்டா பர்த் ஒரு குறிப்பிட்ட டேட்டா சொல்லி 1 ரூபா நோட்டு வேணும்னா எவ்வளோ?
அது 1 ரூபா தான் சார்ஜ். ஆனால் அது கார்டு பண்ணி செட்டிங் பண்ணி கொடுக்குறது அதுக்கு தான் காசு.
ஓ, அதுக்கு தான் காசு.
150 ரூபா.
ஓ, ஓகே.
3D card மாதிரி வரும்.
அதே 1000 ரூபானா?
1000 ரூபா வருது.
500 ரூபானா?
500 ரூபா தான், 500 ரூபா தான் ப்ளஸ் ஒரு 150 ரூபா.
டெக்கரேஷன் காசு மட்டும்தான்.
150 ரூபா ஃப்ரேம் காசு. ஆமாம்,
டெக்கரேஷன் காசு மட்டும்.
எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வர.
எடுத்து 150 ரூபா எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். நல்லா இருக்கு.
யாருக்கும் கிஃப்ட் கொடுத்தா அவங்க நிரந்தரமாக வச்சுப்பாங்க சார், யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃப்ரேம் பண்ணி வச்சுப்பாங்க வீட்டில்.
ஃப்ரேம் பண்ணி வைக்கிற மாதிரி தான். தனியாக தான் போடணும். ரஜினிகாந்த் ரசிகர் தனியாக காயினில் போடாமல் தனியாக தான் போடணும்.
அண்ணா, இது எவ்வளோ சார்?
வெள்ளி காயின்.
1000 காயின் வாங்கிக்கிறியா? 1000 காயினா 7000 ரூபா. 1000 வாங்கிக்கிறியா? மோடி விட்டது. அது எவ்வளோ? 1000? 7500 ரூபாய். 7500 ரூபாய். 1000 ரூபாய். வெள்ளி வெள்ளி.